என்னைக்கு சுற்றுறாங்களே.
ம்.
இப்போ அந்த நண்பர் வந்து சொல்லி நின்றார், அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார்.
இது
அன்பும் சிவமும் ஒன்று என்பதை உணர்ந்தவர் அறிவுள்ளோர். அன்பும் சிவமும் ஒன்றென்று அறிந்தவர் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. இந்த வார்த்தையை ரொம்ப யோசிக்கணும். அன்பும் சிவமுமாய் அமர்ந்திருந்தாரே. அவர் எங்கே ரோடு ரோடாக போய் கத்தின்னு இல்லை, அமர்ந்திருந்தாரே.
அமர்ந்திருந்தது
நான் அன்பு செய்கிறேன் அன்பு செய்கிறேன்னு யார்கிட்டையும் சொல்லலை. அன்பு செய்யறதுக்கு இன்னொரு ஆள் இருக்கிறாருன்றதை வந்து அவர் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன பண்ணார்? அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அமர்ந்திருந்தார் என்னன்னு அர்த்தம்? அவர் இருந்த நிலையிலேயே இருந்து கொண்டிருந்தார். அவர் எங்கேயும் ஊர் சுற்றி அலையவில்லை. அவருடைய மனமானது ஐந்து புலன்கள் வழியாக வெளியே சென்று எங்கும் அலையவில்லை. யார் துன்பத்தில் இருக்கிறார்கள், யார் இன்பத்தில் இருக்கிறார்கள், யார் கொள்ளையடிக்கிறார்கள், யார் திருடுகிறார்கள், யாரெல்லாம் நன்மை செய்கிறார்கள், துன்பம் செய்கிறார்கள் என்பதை ஆராய்ச்சி செய்வதில்லை. அவருடைய வேலை என்ன பண்ணார்?
மௌனமாக அமர்ந்தது.
தெரிஞ்சவர் வந்து அமைதியாக மௌனமாக அன்பாக அவருடைய சிவத்திலேயே நின்றிருந்தார். அப்போது இதை படிச்சுட்டு சும்மா வந்து ரோடு ரோடாக போய் அலைஞ்சிக்கிட்டு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்ற வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ உண்மை தெரிஞ்சால் மட்டுமே இதனுடைய அர்த்தம் விளங்கும்.
ம்.
ஸோ அமர்ந்திருந்தாரேன்றது தான் முக்கியம். அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் அடுத்த ஸ்டெப்பு வைக்கலைன்னு அர்த்தம்.
அடுத்த ஸ்டெப் வைக்கணும்.
அவர் இருந்த இடத்திலேயே நின்ற நிலையிலேயே எப்படி இருந்தாரோ அப்படியே இருக்கிறார் என்பது தான் அதனுடைய அர்த்தம். சித்தர்களுடைய அந்த சூட்சம ரகசியமே நடு நின்ற நிலை தான். ஸோ அந்த நடு நின்ற நிலையே தான் வந்து அன்பாக இருக்கிறது, சிவமாக இருக்கிறது, எல்லாமாக இருக்கிறது.
ம்.
அப்போது நீ அன்பாக இருந்துகிட்டே இருந்தன்னா அந்த அன்பை உணர்வதற்குன்னு நிறைய குருவிகளும் காக்கைகளும் வந்து கொண்டே இருக்கும்.
வந்து கொண்டே
அப்போ தான் நீ அன்பாக இருக்கிறன்றது தெரியும். நீ போய் அன்பு காட்டுற அன்பு காட்டுறேன்னு சொல்லின்னு இருக்கிறது இல்லை. அது ஒரு பழுத்த மரம் எந்த ஒரு எதிர்ப்பையும் காட்டாமல் அமைதியாக உட்கார்ந்து கொண்டு இருக்கிறது.
ம்.
அதில் பல கனிகளும் இருந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அந்த கனிகள் இருப்பதற்கு யாராவது எடுத்துக்கொண்டு போனாலும் அதை எதுவும் சொல்வதில்லை.
சொல்லுவதில்லை.
அமைதியாக அன்பாக உட்கார்ந்திருக்கிறது. இந்த கனி நிறைந்த மரமே அன்பே சிவமாய் இருக்கின்ற நிலையாகும்.
ம்.
அது எங்கேயும் போய் தேடி தேடி பழத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கிறது இல்லை.
கொடுத்துட்டு இருக்கு.
அது பாட்டு அந்த இடத்துல நின்றுக்கிட்டு பழத்தை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்குது அந்த மரம். ஆனால் அந்த மரத்தை நோக்கி கிளிகளும் குருவிகளும் காக்கைகளும் மனிதர்களும் மிருகங்களும் எல்லாம் வந்து அடித்து பிடிச்சிட்டு ஓடி வருது. அப்போ கூட அவர் வந்து எந்த மரமும் பேசினதில்லை, எந்த மரமும் பேசாது.
ம்.
அமைதியாக அது பாட்டு அதனுடைய வேலையில் இருந்துட்டு கொண்டு இருக்கிறது. அதனுடைய அன்பின் வெளிப்பாடாக அந்த கனிகள் அங்கே காய்த்து தொங்குகின்றது.
ம்.
அதை பறித்து உண்ட அனைத்து உயிரினங்களும் பசியை போக்கிக் கொண்டு நிம்மதியை அடைந்தது. அனைத்தும் அந்த மரத்தை வாழ்த்தியது. அந்த மரம் அதற்கும் எதுவும் பதில் சொல்லவில்லை. இப்படி இருக்கிறது தான் வந்து அன்பே சிவமாய் அமர்ந்திருக்கின்ற நிலையாகும். நீ போய் ஒருத்தருடைய கவலையை தீர்த்துட்டேன் அப்படின்றது சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. அவனாக வருவான், அவனாக வந்து என்னமோ பேசிப்பான், அவனாக வந்து எனக்கு தெரிஞ்சிடுச்சுன்னுவான், அவனாக எனக்கு தெளிஞ்சிடுச்சுன்னுவான், அவனாக எனக்கு பிரச்சனை முடிஞ்சிடுச்சுன்னுவான், அவன் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பான்.
கிளம்பி போயிட்டே இருக்கு.
ஆனால் அந்த உட்காந்துருந்தவர் வாயை தர மாட்டார், அவர் பாட்டு அவர் நிலையில் அப்படியே இருப்பார். இதுதான் அன்பாய் சிவமாய் இருக்கின்ற நிலம். அப்போ இது என்னத்தை காட்டுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு நெருப்பை நீங்கள் வந்து உனக்கு தேவைப்படுது அப்படின்னா என்ன பண்ணணுன்னா, ஒன்று நீ தீப்பெட்டியை வச்சுக்கணும், இல்லை ஒரு அந்த காலத்தில் இருந்த மாதிரி ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு தீப்பந்தத்தை நீ வச்சுருக்கணும்.
வச்சிருக்கணும். ம்.
எப்பயுமே கையில் எரிஞ்சிக்கிட்டே இருக்கிற அளவுக்கு வச்சுருக்கணும்.
ம்.
அப்போது தீ எங்கே இருக்குதுன்னு தேடி கண்டுபிடிச்சி அங்கேருந்து எரித்து வாங்கின்னு வந்து வச்சுக்கணும். இல்லைன்னா அந்த தீ இருக்கிற இடத்துல போய் நின்றுக்கணும்.
நின்னுக்கணும். ம்.
சரியா? அப்போ தான் உனக்கு வந்து அதனுடைய எஃபெக்ட் கிடைக்கும். அப்போ அந்த தீ என்பது வந்து ரெண்டு விதத்தில் பார்த்துக்கலாம். ஒன்று வந்து நார்மலாக உலகில் இருக்கிறவங்களுக்கு அந்த தீயானது வந்து அந்த தீயே உருவமாகவும் அன்பே சிவமாகவும் எல்லாமாகவும் இருக்கின்ற சித்த பெருமக்கள் வந்து இருந்து கொண்டு இருக்கின்ற இடத்த வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இரண்டாவது வந்து ஆன்மீக நிலை. ஆன்மீக நிலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து தன்னுள்ளே அந்த சித்த நிலை, அந்த நெருப்பு நிலை, அந்த அமைதி நிலை, அந்த ஆனந்த நிலை, அந்த அன்பு நிலை என்பது உள்ளே இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு அதிலேயே இருந்து கொண்டு இருப்பவன் அன்பே சிவமாய் இருப்பான். அவன் எல்லோருக்கும் என்னென்ன தேவையோ அதை வாரி வழங்கி கொண்டே இருப்பான். ஆனால் நம்முடைய வேலை என்ன? சென்று பெற்றுக்கொள்வது மட்டுமே.
ம்.
நீ செல்லாமல் இருந்து கொண்டே இருந்தால் அதனால் என்ன பிரயோஜனம்? அதனால் நீ வெளியே போய் ஏதோ ஒரு ஜீவசமாதியை அடைய வேண்டும் என்று கூட நீ முயற்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே உட்கார்ந்து இருப்பவன் தான் உன்னுள்ளும் உட்கார்ந்திருக்கிறான். உன்னுள்ளே இருப்பவனை நீ நெருங்கி சென்று அங்கே இருக்கின்ற அந்த நெருப்பில் உன்னுடைய குளிரை போக்கிக் கொண்டு நீ அங்கே குளிர் காய்ந்து கொண்டிருந்தால் உன்னுடைய துன்பங்கள் உன்னை விட்டு விலகி ஓடும். இதுதான் சித்தர்கள் நமக்கு கூறிய அருமையான எடுத்துக்காட்டாகும். ஸோ எல்லாம் வந்து ஏட்டு சுரக்காயாக இருக்கக்கூடாது.
ஏதோ எழுதி வச்சுக்கிட்டு போனதை அப்படியே வந்து படித்து பாட்டாக படிச்சுன்னு இருக்கக்கூடாது. இதுதான் உண்மை என்பதை உணர்ந்து கொண்டு அன்பாய் சிவமாய் இருக்க பழகுங்கள். இல்லைன்னா நமக்கு தேவை இருக்கிறது என்பது உலகியலில் இருக்கக்கூடிய நார்மலான நம்முடைய மனிதர்களுக்கு உண்டு. அப்போ நம்ம வந்து எந்த இடத்துல ஜீவ சமாதிகள் இருக்கின்றதோ அந்த இடத்துல அணுகி அங்கே உங்களுடைய குறைகளை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் போய் அந்த மழையில் நெஞ்சிட்டு வந்து அந்த குளிருக்கு நீ வந்து அந்த நெருப்புக்கிட்ட நின்னாலே உன்னுடைய ஈரம் காய்ந்து விடும், உன்னுடைய உடம்பும் சூடேறி கதகதப்பாக இருக்கும், உன்னுடைய நிலைமை சந்தோஷமாக இருக்கும். அதே போல் உன்னால் முடிந்தால் நீயும் அன்பாய் அமர்ந்திருக்க பழகு. அப்படி இல்லாவிட்டால் அங்கே அமர்ந்திருக்கும் சித்த பெருமக்களை நாடு. அவர்களே உங்களுக்கு அனைத்து வழிகளையும் காட்டுவார்கள். நன்றி. அடுத்த பதிவில் பார்ப்போம்.